وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனுடைய சட்டத்திட்டங்கள் இந்த உலகத்திலே மனித படைப்பிற்கான ஒரு தீர்வாக அல்லாஹுவால் அனுப்பப்பட்டது. அதில் குறிப்பாக திருமணம், திருமணத்தினுடைய மனமுறிவு, எந்த ஒரு சமுதாயத்திலே டிவோர்ஸ் சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய விவாகரத்து முறை எளிமையானதாக புரியக்கூடியதாக இல்லையோ அந்த சமுதாயத்திலே எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் என்று சொல்லக்கூடிய திருமணத்தை மீறிய தகாத உறவுகள், தவறான தொடர்புகள் இவைகளெல்லாம் அதிகரிப்பதை நம்மால் பார்க்க முடியும். இஸ்லாத்தினுடைய சட்டம், அதாவது ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசா மஸ்னா, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இரண்டாக திருமணம் முடியுங்கள், மூன்று மனைவியை கூட திருமணம் முடியுங்கள், நான்கை கூட திருமணம் முடியுங்கள். அங்க இன்னொரு பாயிண்ட் அல்லாஹ் சொல்றான், வஇன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு ஃபவாஹிதா, நீங்கள் நேர்மையாக நடக்க முடியாது என்று பயந்தால் ஒன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த திருமண விஷயத்தை போலவே விவாகரத்து அப்படின்னு வரும் பொழுது எப்படி இன்றைக்கு பலதார மணத்தை எதிர்க்கக்கூடிய சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்கிறதோ, ஏனென்றால் நாம பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கம், நாம பார்க்கக்கூடிய பிற சமுதாய பிற கலாச்சாரங்களிலிருந்து நாம் பின்பற்றி பழகி எடுத்துக் கொள்ளக்கூடிய முடிவுகள், இதெல்லாம் நமக்கு வந்து இம்பாக்டிங் ஃபேக்டரா அமைஞ்சு அமைஞ்சு நம்மளும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த விவாகரத்து என்று வரும் பொழுது சில பிரபலங்கள் விவாகரத்து செய்யும் பொழுது அவர்களும் இவ்வளவு பெரிய தவறை செய்கிறார்களா என்று முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ளேயே அதை பற்றி பேசுவதை நம்ம பார்ப்போம். இன்னைக்கு செய்தித்தாள்கள்லாம் வரும், இவ்வளவு பெரிய ஒரு பிரபலம் வந்து விவாகரத்து பண்றாரு, டைவர்ஸ் பண்றாரு. உண்மையிலேயே விவாகரத்து என்பது என்ன? நாம நினைக்கிறோம் ஒரு விஷயம் பிரிவதனால், ஒரு ஒரு விஷயத்துக்கு தண்டனை கிடைக்கிறதுனால. ஏன்னா நிறைய பேர் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டிலேயே கொஞ்சம் பேரு மரண தண்டனைக்கு எதிராக இருப்பார்கள், மரண தண்டனைக்கு எதிராக இருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு இஸ்லாத்துல வந்து அஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா. islam சொல்கிறது, திருடன் திருடி யாராக இருந்தாலும், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இன்இக்வாலிட்டியே கிடையாது. திருடினது ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் இஸ்லாத்தின் சட்டப்படி என்ன செய்யணும்? அவருடைய கைகளை வெட்ட வேண்டும் என்று islam சொல்கிறது. அப்ப நம்ம நினைக்கலாம், ஐயோ வெட்டினா வந்து ஒரு பகுதி காணாம போயிருமே அப்படின்னு. அசின்ன பிசின் அல்லாஹ் திருமறையில சொல்றான். சொல்ல போனா அல் உதுன பில் உதுன், பல்லுக்கு பல், காதுக்கு காது, உயிருக்கு உயிர் என்கிறான் அல்லாஹ். அதுக்கு பேர் கிசாஸ். அதுக்கு பேர் என்ன? கிசாஸ். கிசாஸ் அப்படின்னா ஒருவன் உயிரை எடுத்து விட்டால் அவனுக்கு மரண தண்டனை. ஒருவன் ஒருவருடைய உயிரை எடுத்து விட்டால் அவனுக்கு மரண தண்டனை. கிசாஸை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், இன்ன ஃபில் கிசாஸி ஹயாத்துல் லக்கும் யா உலில் அல்பாப். நீங்க முக்கியமா யோசிக்க வேண்டிய ஒரு வாசகம், கிசாஸ்ல உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறான் அல்லாஹ். உங்களிடத்துல ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். ஒருவன் கொலை செய்து விடுகிறான், அந்த கொலைக்கு எத்தனை உயிர் போயிருச்சு? ஒருத்தன் இன்னொருத்தனை கொன்னுட்டான், எத்தனை உயிர் போயிருச்சு? ஒரு உயிர் போயிருச்சு. islam சொல்கிறது, அப்படி கொன்றவனை பதிலுக்கு இஸ்லாமிய அரசு என்ன செஞ்சிடணும்? அரசு என்ன செஞ்சிடணும்? அப்படி கொன்னவனை மரண தண்டனை கொடுத்து கொன்று விட வேண்டும். அப்ப ஒரு உயிர் போச்சு, கொன்ற அவனையும் நீங்கள் கொன்று விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு islam சொல்கிறது, ஃபில் கிசாசி ஹயாத்துல் லக்கும், அதுல உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்கிறது. எப்படி? போனது ஒரு உயிர், நீதி விசாரணை இல்லாம அல்லது மன்னிச்சு கிணிச்சு விட்டு இருந்தா இன்னும் ஒரு உயிராவது மிச்சமாயிருக்கும். ஆனால் கொன்றவனை கொன்று விடுங்கள் என்கிறது islam. அப்படி கொன்னுட்டு அதுல உங்களுக்கு வாழ்க்கை இருக்குது அப்படி. இது லாஜிக்கல் டிமாண்டா இருக்குல்ல. அப்புறம் எப்படி இன்றைக்கு ஒரு உயிரை பறித்தவனை நீங்கள் முறையான நீதி விசாரணைக்கு உட்படுத்தி அவனுக்கு தண்டனை தராவிட்டால் நாளை நூறு உயிர் பறிக்கக்கூடிய மனிதனாக அவன் மாறுவான். இன்னைக்கு அதான நடக்குது இந்தியால, உலகத்திலே அதான நடக்குது. அப்ப இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் நம்ம நினைச்சுக்கிறோம், நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? கிசாஸ் பண்ணா எப்படி? ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், அதுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டா அதுல எப்படி வாழ்க்கை இருக்கிறது? ஏனால் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை, ஏன்னா அவனுக்கு நிறைவேற்றக்கூடிய தண்டனையை அல்லாஹ் திருமறையில சொல்றான், தண்டனை நிறைவேற்றுவதற்கு ஒரு முறையும் அல்லாஹ் சொல்றான். எப்படி? மூமின்கள்ல இருந்து ஒரு கூட்டம் அதை வந்து பார்க்கணும், கண்ணால பார்க்கணும், அவனுக்கு நடக்கக்கூடிய தண்டனையை கண்ணால பார்க்கணும். ஏன் பார்த்தா போய் சொல்லுவாங்க, ஒரு உயிரை எடுத்தான், அதுக்கு பதிலா அவனுக்கு என்ன ஆயிருச்சு? இப்ப சமீபத்துல கூட பாகிஸ்தானை சேர்ந்த கொஞ்சம் பேர், ஒரு ஒரு ஏழு பேர் நினைக்கிறேன், ஆறு பேரோ ஏழு பேரோ ஒரு சிறுமியை வந்து கற்பழித்து கொன்று விட்டார். சவுதி அரசாங்கம் அவர்களை தனியாக கொண்டு வந்து அந்த ஆறு பேருக்கும் அந்த மரண தண்டனைக்கு கொடுக்குற ட்ரெஸ்ஸை மாட்டி முறையா வீடியோ கவரேஜ் பண்ணி முறையா அவர்களுடைய தலைகளை துண்டு துண்டாக அப்படியே வீடியோ முன்னாலே பார்த்தேன் நான், நீங்கெல்லாம் பார்த்துருவீங்களான்னு தெரியல, ப்ராப்பரா வெட்டி அவங்களுடைய தலையெல்லாம் வெளியெடுத்து அதை வீடியோவை அரசே வெளியிடுகிறது. காரணம் என்ன?
ஒரு ஒரு சிறுமியை கற்பழித்து கொன்று விடுகிறார். அப்ப அதே மாதிரிதான் நாம நினைக்கிறோம், தலாக்கு ஒருத்தன் பிரிஞ்சிட்டான்னா அது எவ்வளவு பெரிய தப்பு, சமுதாயத்துல இது ஒரு பிரச்சனையாவே இருக்கு, தலாக் ஆயிடக்கூடாது, எப்படியாவது கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று ஒரு மடப்பைய டயலாகை இஸ்லாத்துக்குள் நுழைக்க பார்க்கிறார். எதா இருந்தாலும் நீங்க சேர்ந்துதான் இருக்கணும், அப்படி islam சொல்கிறதா? உலகத்திலேயே சிறந்த சமுதாயம் எது? நபிமார்கள். உலகத்திலேயே சிறந்த மனிதர்கள் நபிமார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிகச்சிறந்த சமுதாயம் என்னுடைய சமுதாயம் அப்படின்னு. நான் இப்ப இருந்துகிட்டு இருக்கும்போது யார் அது? சஹாபாக்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலே விவாகரத்து நடந்துச்சு. சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே ரெண்டு பேர், அதாவது சஹாபாக்கள்னா அந்த ஆணும் சஹாபி தான், அவருடைய மனைவியும் அவருடைய மனைவி யாரு? சஹாபி தானே, பெண் சஹாபி. அப்ப ரெண்டு பேரும் சஹாபி தானே, ஆனால் அவர்களுக்கு மத்தியிலே விவாகரத்து நடந்தது. அப்ப இது என்ன ஒரு மிகப்பெரிய ஹராமா? ஒத்து வராத திருமணத்தில் ஒருவன் வாழும் பொழுது islam சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை அங்கு நடைமுறைப்படுத்தாமல் நீ எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழு என்று சொல்வதுதான் சமுதாயத்தில் மிகப்பெரிய கேடாக மாறும். இதை பற்றிய புரிந்துணர்வு இல்லாததனால் இஸ்லாத்தினுடைய டிவோர்ஸ் சிஸ்டம், உலகத்திலேயே இஸ்லாத்தை போன்று ஒரு அற்புதமான டிவோர்ஸ் சிஸ்டத்தை யாருமே கொண்டில்லை. அதனால்தான் இன்னைக்கு இதை முஸ்லிம்கள் புரியாததனாலையும் உணராததனாலையும் தான் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரான். அவன் வந்து நம்மள சட்டம் போடுறான், ஒரே சபையில மூணு தலாக் கொடுத்தா என்ன ஆகும் அப்படி. புரியாதவங்களுக்கு என்ன, அவன் என்ன சபை, அவனுக்கு முஸ்லிம் பெண்களுக்கு நியாயம் கொடுக்கணுங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. இஸ்லாத்தினுடைய ஷரியத் பார்பேரிக்கா இருக்குது, அது வந்து மடத்தனமா இருக்குதுன்னு காட்டணும். ஆனால் உலகத்திலேயே இவ்வளவு அழகான ஒரு டிவோர்ஸ் சிஸ்டம். ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்து மக்கள் மத்தியிலே பிறரை பார்த்து பார்த்து இவர்கள் புரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, விவாகரத்து செய்வது ஒரு பெரிய பாவம், அப்படிலாம் பிரிஞ்சிடக்கூடாது யாருமே, அப்படி கிடையவே கிடையாது. எப்படி கிசாசில் வாழ்க்கை இருக்கிறதோ அப்படியே ஒத்து வராத இரு தம்பதியர் பிரிவதில் வாழ்க்கை இருக்கிறது. அதுல எந்த தவறும் கிடையாது. அதுக்காக பிரிஞ்சு போறதை ஊக்குவிச்சு பயன் பண்ணல நான். மாறாக இப்படித்தான் சேர்ந்திருக்க வேண்டும் என்று islam எங்கும் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. அது சஹாபாக்களுக்கு மத்தியிலே நடந்திருந்த ஒரு சம்பவம். அதே போல இந்த பிரிவதற்கான சிஸ்டத்தை எவ்வளவு அழகா islam வச்சிருக்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே இதுல எவ்வளவு islam முக்கியத்துவம் தருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தலாக் ஒண்ணு இருக்கு. அத்தலாக்கு மர்ரத்தான் ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பிஇஹ்சான். அல்லாஹ் திருமறையில் சொல்றான். நீங்க ஒரு ஆண் ஒரு பெண்ணை பிரிய முடிவெடுக்கிறார் என்றால் அதற்கு முன்னால சில படித்தரங்களை islam சொல்கிறது. அவரை படுக்கையை விட்டு ஒதுக்கி வையுங்கள், உங்களுக்கு ஒத்து வரலன்னா. அதன் பிறகு காயம் ஏற்படாது. இன்னைக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விவாத பொருளா மாத்தி இருக்கிறாங்க. காயம் ஏற்படாத வகையில ஒரு பெண்ணை அடிப்பதற்கு உங்கள் மார்க்கம் அனுமதிக்கிறதானே. ஆனா இவனுங்க இதை யார் பேசுறானோ அவன் கொடூரமா அடித்து காயப்படுத்தி, சில நேரங்கள்ல கைகால உடைச்சி, சில நேரத்துல அட்மிட் ஆக்கி வச்சு, உலகத்திலேயே டொமஸ்டிக் வயலன்ஸ் குறைவாக, இந்தியாவிலேயே டொமஸ்டிக் வயலன்ஸ் குறைவாக பதிவு செய்யப்படக்கூடிய சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழாக குறைவாக வழக்குகள் பதிவு செய்யப்படக்கூடிய சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். ஆனா இவன் இஸ்லாத்துல வந்து காயம் ஏற்படாது. நீங்க கவனிடா எவ்வளவு அழகா islam அதற்கான வழிமுறையை சொல்கிறது. அப்படி இல்லையா, அந்த படுக்கையை விட்டு ஒதுக்கி வைத்த பின்னால் ஒரு தலாக்கை சொல்வதற்கு islam அனுமதிக்கிறது. அந்த ஒரு தலாக்குக்கு மத்தியிலே ஃபல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன ஸலாசத குரு. இது ஒரு அறிஞர்களுக்கு மத்தியிலே இருவேறு கருத்து உண்டு. அது மூன்று மாதம் அல்லது ஒரு சில பேர் இடத்துல ஒரு மாதம். அந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்க சரியாயிட்டாங்க அப்படின்னா நீங்க திரும்ப சேர்த்துக்கலாம். இஸ்லாத்துடைய அழகான டைவர்ஸ் சிஸ்டம். ஒரு தலாக்கை இரண்டு சாட்சிகளுக்கு முன்னால் வைத்து ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு சொல்லிவிட்டால் அது டிவோர்ஸ், அது தலாக் தான். மீண்டும் அவர் உறவு இருந்து விட்டால், இது இடைப்பட்ட காலத்தில் அவர் மீண்டும் அவரோடு உடல் உறவு தன்னுடைய மனைவியோடு இருந்து விட்டால் அது முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஒரு தலாக்கிற்காகவே அவர் தஜிது நிக்காஹ் செய்ய மீண்டும் ஒரு சிம்பாலிக்கா ஒரு ரெனியூவல் ஆஃப் மேரேஜ் செஞ்சு அவரை சேர்த்துக் கொள்ள வேண்டும், சேர்த்துக் கொள்ளலாம். இரண்டாவது தலாக் வரைக்கும் அந்த அனுமதி இருக்கிறது. மூன்று தலாக்கை ஒருவர் லாஸ்டா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா அது ருஜூ பண்ண முடியாது, அதை மீண்டும் எடுக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? islam அழகாக சொல்கிறது, இரண்டு வரைக்கும் ஒரு ஆண் தரப்பிலிருந்து தரக்கூடிய தலாக்கை இரண்டு தலாக் வரைக்கும் மீண்டும் அவர் அதை ரிட்டர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் மூன்றாவது முறை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அவர் பிரிந்து விட்டால், அந்த மனைவி பிரிந்து விட்டால், நீங்கள் அல்லாது அவர் அல்லாத வேறு ஒரு மனிதரை அவர் திருமணம் முடித்து அவரோடு உறவிருந்து அவர் டிவோர்ஸ் பண்ணாதான் நீங்க அவர் திருமணம் கல்யாணம் பண்ண முடியும். அப்படி யோசிச்சுக்கோங்க, மூணு முறை தலாக் கொடுக்கிறதா இல்லையான்னு. இது ஒரு ஆண் பெண்ணுக்கு தரக்கூடிய தலாக்கை பற்றி islam சொல்கிறது. இதுவே ஒரு பெண் ஆணுக்கு தருவதாக இருந்தா ரொம்ப நேர்த்தியா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த டிவோர்ஸ் சிஸ்டத்தை புரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், islam இந்த டிவோர்ஸ் மேல எவ்வளவு கவனமா இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த பெண் ஆணுக்கு தரக்கூடிய டிவோர்ஸுக்கு பேரு குலா. குலாவை பொறுத்த வரைக்கும் மூணு மாசம், ஆறு மாசம், ஒன்பது மாசம் டைம்லாம் கிடையாது. குலாவை நிறைவேற்றுவதற்கு ஒரு நடுவர், இரண்டு சாட்சி இருந்தா போதும். ஒரு நடுவர் ஒரு நடுவரிடத்திலே போய் ஒரு பெண், ஆனால் ஒரு பெண் தானாக இனிஷியேட் பண்ண முடியாது டைவர்ஸ், ஒரு நடுவரை வச்சு இனிஷியேட் பண்ணணும். ஏன்னா சில நேரங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு பெண்கள் முடிவெடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல இருந்து எல்லா இடத்துலயும் மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால அந்த டைம்ல அவங்க ஏதாவது முடிவெடுத்துடக் கூடாது என்பதற்காக islam ஒரு ஆண் நடுவரை வைத்து அந்த நடுவரிடம் முறையிட்டு, ஒரு காதியிடம் முறையிட்டு நீங்கள் உங்கள் குலாவை பெற்றுக் கொள்ளலாம். ஆகாத திருமணமாக இருந்தால் ஒரு பெண் ஒரு நொடி கூட வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்று islam தெளிவாக சொல்கிறது. நீ வா, இன்னைக்கு பாருங்க நிறைய சூசைட், முஸ்லிம் சமுதாயத்துல சூசைட். ஏன்னா புருஷன் சரியில்லை. இப்படி ஒரு கட்டாயத்தை islam ஏற்படுத்தவே இல்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் நீ எப்படி இருந்தாலும் வாழு, எப்படி இருந்தாலும் வாழு என்று கட்டாயப்படுத்துவது மிகப்பெரிய காரணம். இன்னைக்கு ஒரு பிரபலம் ஒருத்தர் வந்து டைவர்ஸ் பண்றாரு அப்படின்னா அது முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ள எவ்வளவு பெரிய பேச்சாகுதுன்னா, என்ன இவரை போய் நல்ல மனுஷன் நம்பணுமே, அவர் டைவர்ஸ் பண்ணிட்டாரு. islam அவருக்கு தந்திருக்கக்கூடிய உரிமை அது.
அதை வரும்பொழுது அது பேசு பொருளாகும் பொழுது அதை பார்த்து நமக்கு ஒரு வேதனை ஏற்படுகிறது. அப்ப எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் அதை விளங்கி வைத்திருக்கிறார்கள். ஒரு பெண் ஒரு கணவனை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வருகிறார். யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த திருமணத்தை வந்து உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. என்னுடைய தாயும் தந்தையும் என்கிட்ட அனுமதியை வாங்காம ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க, என்கிட்ட கேட்கல, இவர் ஓகேவான்னு கேட்கவே இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெற்றோரை கூப்பிட்டு கேட்டாங்க, உண்மையா இது? அப்ப பர்மிஷன் வாங்கலையா? இல்ல யார சொல்ல, நல்ல பிள்ளையா இருந்தாரு, கட்டி வச்சிட்டோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பிரச்சனை நடக்குது இல்லையா? நான் நானே கூட கேட்டிருக்கேன் சில பேர், எப்படிங்க கல்யாணம்? நாங்கெல்லாம் அது ஒரு பெருமையா சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் அந்த காலத்துல போட்டோ கூட பார்க்காம கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் islam என்ன சொல்றது தெரியுமா? நீங்க யா இது பண்ணிட்டா, கித்துபா பண்ணிட்டா, திருமணத்துக்கான இது நீங்க பண்ணிட்டா, நீங்க நேர்ல பாருங்க. islam எவ்வளவு பிராக்டிகலான religion, Islam practical code of life. நேர்ல பாருங்க. அதையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏன்னா இன்ன ஃபி அயுனில் அன்சாரி அவுரும், சில அன்சாரி பெண்களுக்கு மாறுகண்ணா இருக்கும். சில பேர் நம்ம ரொம்ப பெரிய தியாகி மாதிரி, எங்க அப்பா அம்மா பார்த்துட்டா போதும், நான்லாம் பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு பண்ணிட்டு வந்து லாஸ்டா ஃபர்ஸ்ட் நைட்ல பார்த்துட்டு ஓடி போயிருவாங்க. ஐயோ இப்படி நான் நான் எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு இல்ல அப்படின்னு. அதனால islam என்ன சொல்லுதுன்னா, பார்த்தே திருமணம் முடியுங்க. அப்ப இந்த பெண் ஒரு சம்பவம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? அப்ப அந்த பெண் சொல்றாங்க, என்கிட்ட அனுமதியை வாங்கல. டிவோர்ஸ் எவ்வளவு துரிதமாகவும் எளிமையாகவும் islam ஆக்கி இருந்தது என்றால், உங்க பேரண்ட்ஸ் கூப்பிடுங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. என்ன உண்மையா? அம்மா பையன் நல்லா இருந்தாரு, பொண்ணை கேட்காம கல்யாணம் பண்ணாரு. உடனடியாக இந்த திருமணத்தை ரத்து செய்து உத்தரவிடுகிறேன் என்றார் அல்லாஹ். எப்படி? அப்ப இங்க வந்து ஐயோ ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டோமே, எவ்வளவு பெரிய தப்பா போச்சு அப்படியா? உடனடியாக ரத்து செய்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த திருமணத்தை. அந்த பெண் சொன்னாங்க, இல்ல யார சொல்ல, நான் இருக்கு, நான் வாழ்றேன், எனக்கு இப்படி உரிமை இருக்கிறது என்பதை இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செஞ்சேன். அது வேற கதை. ஆனா ரசூலுல்லாஹ் ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் நடைபெற்ற திருமணமா உடனடியாக ரத்து செய், தப்பு கிடையாது. அப்ப பிடிக்காத ஒரு பெண்ணை பொய்யான காரணம் சொல்லி ஆண்மை இல்லாமல் ஆண்கள் திருமணம் முடித்து, வேலைக்கு போகாத ஊதாரிய திருமணம் முடித்து, அப்படி ஒரு திருமண பந்தத்தில் வாழ வேண்டும் என்று islam பெண்களை எப்போதும் நிர்பந்தித்ததில்லை. அவர்களுக்கான உரிமையை islam அழகாக கொடுக்கிறது. அதான் குலா. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம், தபர்ருவாத், மியூச்சுவல் டிவோர்ஸ், தபர்ருவாத், ரெண்டு பேரும் ஒன்னாவா சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைங்க, சரி ரெண்டு பேரும் ஒன்னா பிரிச்சுக்க. என் பொண்ணு என் பொண்டாட்டியுடைய கேரக்டரே சரியில்லைங்க, வெளியே போயும் பேசாத, ஒரு பெண்ணை அவமானப்படுத்தாத islam சொல்கிறது. அதற்கு islam வழி சொல்கிறது. ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்பதான் ஆயத் இறங்குது, வல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத் ஸும்ம லம் யஅது பி அர்பஅத்தி ஷுஹதா ஃபஜ்லிதுஹும் ஸமானீன ஜில்தா. யார் திருமணமான பெண்களுடைய கற்பின் மீது குறை சொல்கிறார்களோ, திருமணமான பெண்களின் கற்பின் மீது தப்பா இருக்கிறாங்க அவங்க அப்படின்னு குறை சொல்கிறார்களோ, அப்படின்னு பழி பழி சொல்கிறார்களோ, அவர் அந்த அந்த பெண், எந்த பெண் மீது இவர்கள் சொல்றாங்களோ, அந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்களோ, அந்த பெண் அந்த பெண் சரியில்லைன்னு சொல்றாங்களோ, அந்த பெண் தவறாக நடந்து கொண்டிருப்பதை இன்னும் விளக்கத்திலே தெளிவாக வருகிறது. இன்னும் ஓபனா சொல்லணும், சின்ன பசங்களா இருக்கிறாங்க, அதனால நான் இதோட நிறுத்தி சொல்றேன். இன்னும் அதோடைய விளக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. நீங்க என்ன அவங்க தப்பு செஞ்சிட்டாங்கன்னு சொல்றீங்களோ அந்த தப்பை கண்ணால் பார்த்த நான்கு ஆண் சாட்சிகள் இருக்க வேண்டும். கண்ணால பார்க்கணும் நாலு சாட்சி. அப்படி பார்க்காம நீங்க பாட்டுக்கு வந்து ஒரு திருமணமான பெண்ணுடைய கற்பின் மீது, இன்னைக்கு இதெல்லாம் வந்து நாகரீகம்ங்கிறான், பெருசா வளர்ந்துட்டோங்கிறான், பெண் உரிமைங்கிறான், ஆனா சிம்பிளா கிசு கிசு எழுதிட்டு போயிட்டே இருக்கிறான். அவங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்கன்னு தெரியாது. ஆனால் islam என்ன சொல்கிறது? ஒரு பெண்ணின், ஒரு திருமணமான பெண்ணின் கற்பின் மீது குறை சொல்லும் எவனாக இருந்தாலும் சம்பவத்தை கண்ணால் பார்த்த நான்கு சாட்சிகளை கொண்டு வராவிட்டால் அவர்களை எண்பது கசையடிகள் அடியுங்கள் என்று சொல்கிறது islam. எண்பது கசையடி. அவன் பார்த்தது இல்ல ஹைலைட் என்னது? அவன் பார்த்தது உண்மையா இருந்தாலும் சரிதான், அவன் பார்த்தது அவன் அவன் பார்த்தது உண்மைதான். ஆனா அவனால நாலு சாட்சியை கொண்டு வர முடியல. என்ன செய்யணும்? வாய் மூடி இருக்கணும். இல்ல ஒரு மூணு பேர் பார்த்தாங்க, பத்தாது, கசையடி தான். நான்கு சாட்சிகள். islam எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது ஒரு பெண்ணுடைய கற்பின் மீது. இது சம்பவத்துக்கு வர்றேன். ஒரு சஹாபி வர்றார், வந்து யா ரசூலல்லாஹ், என்னுடைய மனைவி வந்து நான் தவறா இந்த மாதிரி ஆயிடுச்சு, பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் அமைதியா இருக்கிறாங்க. ஏன்? இப்பதான் ஆயத் இறங்கி இருக்கு, ஒரு பெண்ணுடைய கற்பின் மீது மனைவி. அப்ப என்னுடைய நினைவு சரியா இருந்தா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவன் என்ன செய்யறாங்க? யா ரசூலல்லாஹ், ஏன் மனைவி இன்னொருத்தனோடு தவறா நடந்துக்குவா, அத வந்து நான் இந்த இந்த வாளை கொண்டு அவன் கழுத்தை வெட்டி வீசாம நாலு சாட்சியை போய் கொண்டு வருவானா அப்படின்னு. ஆனா கயூர் அப்படின்னாரு. நானு நான் ரோஷக்காரன் அப்படின்னாரு. அப்ப அல்லாஹ் அப்படி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஆனா கயூரு மின்க வல்லாஹு அகயூரு மின்னி, நான் உன்னை விட ரோஷக்காரன். ரசூலுல்லாஹ் சொல்ல, நான் உன்னை விட ரோஷக்காரன், அல்லாஹ் என்னை விட ரோஷக்காரன். அதற்கு பின்னால் தான் லிஆன் என்கின்ற சட்டத்தை அல்லாஹ் இறக்கினான். அப்படி குற்றம் சாட்டப்படக்கூடிய பெண் தன்னுடைய மனைவியாக இருந்தால் என்ன செய்யும்? அங்கதான் வந்துச்சு. அப்படி குற்றம் சாட்டப்படக்கூடிய பெண் மனைவியாக இருந்தால் என்ன செய்வது என்றால் ஐந்து முறை அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு லிஆன், அல்லாஹ்வுடைய சாபத்தை கூறுதல். நான் உண்மையான, நான் பார்த்தேன், நான் உண்மையானனா, நான் உண்மையாளனா இருந்தா அவள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், அவள் உண்மையாளனாக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும்னு ஆணும் பெண்ணும் இருவரும் அல்லாஹ்வுடைய சாபத்தை பொதுவாக்கி கொண்டு, கற்பின் மீது பிரச்சனை என்ன, ஆணும் பெண்ணும் இருவரும் அல்லாஹ்வுடைய சாபத்தை பொதுவாக்கி கொண்டு அத்தோடு விவாகரத்தை செய்து பிரிந்து கொண்டு அதோடு முடிஞ்சிருச்சு. இந்த சாபத்தை எப்ப கொடுத்துக்கிறாங்களோ அத்தோடு அந்த நடுவர் முன்னிலையிலே கற்பு ரீதியாக பிரச்சனை என்றால் லியான் வந்து முடிச்சு.
ஒரு ஆண் விவாகரத்து கேட்டாலும் அதை இலகுவாக்கி வைத்தது islam. ஒரு பெண் விவாகரத்து கேட்டாலும் இலகுவாக்கி வைத்தது islam. ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வந்து விவாகரத்து கேட்டாலும் தபர்வாத்தில் இலகுவாக்கி வைத்தது islam. ஒருவருடைய கற்பின் மீது குறை சொல்லி கேட்டா கூட நீங்க போய் நீங்க ஃபேமிலி கோர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அடிச்சுக்குவான். அவ இப்படி பண்ணா, இவ இங்க செஞ்சா, அவ அப்படி செஞ்சா, அதை islam வேடிக்கை பார்க்கல. islam நெவர் என்டர்டைன்ஸ். இவ எங்க இருந்து போனா, இவ எப்படி நின்னா, இந்த இந்த அசிங்கம்லாம் வேண்டாம். திருமண உறவு ஆகி போச்சு. இவன் வேணாம்னு சொன்னா கூட நாளைக்கு வேற வாழ்க்கை வேணும். அப்ப அந்த அசிங்கம் இங்க வேண்டாம். அப்ப islam அந்த விவாகரத்து முறையில் இன்னைக்கு நாகரீகம் தோன்றின இந்த காலத்திலே இவ்வளவு அசிங்கத்தை வந்து நீதிமன்றங்களிலே இவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அன்றைக்கே islam அழகுற சொன்னது, கற்பு சார்ந்த விஷயம் என்றால் லியான் செய்து பிரிந்து விடுங்கள் என்று சொன்னது islam. இந்த சம்பவத்துல வராருல ஒருத்தர், யா ரசூலல்லாஹ், என் மனைவியை இந்த மாதிரி நான் பார்த்தேன், அவங்க லியான் பண்ணி போயிட்டாங்க. அப்படி லியான் பண்ணி போயிட்ட பிறகு இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்கிறார், அப்படி லியான் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் சாபம் கேட்டு பிரிஞ்சிட்டாங்க. அப்படி பிரிந்ததற்கு பின்னால் அந்த பெண்ணுடைய கடைசி நிலை மிக மோசமானதாக அமைந்தது, நான் கண்ணால பார்த்தேன். அப்படின்னா என்ன நம்மளே விளங்கி வேண்டியதுதான். அல்லாஹ்வுடைய சாபத்தை தைரியமா கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த பெண்ணுடைய கடைசி நிலை இப்படி இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு கேள்வி வரும்ல, அப்ப வந்து துரோகம் பண்ணிட்டாங்க திருமண உறவுல, அல்லாஹ்வுடைய சாபம் கேட்டுட்டு அவங்க பாட்டு ஜாலியா போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? அல்லாஹ்வுடைய சாபம் வாங்கிட்டு ஜாலியாலாம் இருக்க முடியாது, அப்படி போயிடுறான். விவாகரத்து என்பது எப்படி கிசாசிலே அல்லாஹ் வாழ்க்கையை வைத்தானோ அப்படித்தான் விவாகரத்திலும் அல்லாஹ் வாழ்க்கையை வைத்திருக்கிறான். இந்த ரெண்டு பேருக்கு ஒத்து வராதது வேறு ரெண்டு பேருக்கு ஒத்து வரும் என்பதை islam தெளிவுபடுத்துகிறது. அது சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே நடந்திருக்கிறது. ஒரு சஹாபிக்கும் ஒரு ஆண் சஹாபிக்கும் இன்னொரு பெண் சஹாபிக்கும் ஒத்து வராமல் அவர்கள் விவாகரத்து அளித்த பின் அந்த பெண்ணை அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் முடித்திருக்கிறார்கள். அப்ப அது என்ன? விவாகரத்து என்பது இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். அதை யார் படிச்சிருக்கிறாங்களோ இல்லையோ, பாஜகவிலே அருண் ஷோரி என்று ஒருவர் இருந்தார். நான் மதரசால படிக்கிற நேரம் அந்த அந்த ஒரு புக் ஒண்ணு பார்த்தேன். என்னடா இது, Islam the world of fatwas அப்படின்னு ஒரு புக். என்னடா இது இவ்வளவு இவ்வளவு பெருசா இருக்கு, இவ்வளவு போய் பார்த்தா பாஜகவுடைய அருண் ஷோரி islam த்தில் இருக்கக்கூடிய ஃபத்வாக்களையும் islam த்திலே உள்ள சட்டத்திட்டங்களில் உள்ள நுணுக்கங்களையும் யார் படிச்சிருக்காங்களோ இல்லையோ, யார் படிச்சிருக்கா? முஸ்லிம்கள் படிச்சாங்களோ இல்லையோ, அவன் படிச்சிருக்கான். அதுக்கு ஒரு புக்கே எழுதியிருக்கான், Islam the world of fatwas. Islam ஆலிமோனியை பற்றி பேசியது. விவாகரத்தை பிரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நஃபக்கா, உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ், ஜீவனாம்சத்தை எப்படி கொடுக்கணும் islam அன்னைக்கே. இன்னைக்கு அவனை கொடுக்கறது இல்ல நியாயமா. ஒரு பெண் இத்தால இருக்கும்போது நீங்க மெயின்டெனன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த இத்தா செல்லாது.
நீங்க கொடுத்தே ஆகணும், அந்த இத்தாவே செல்லாது இல்லைன்னா. அன்னைக்கே islam இதை நடைமுறைப்படுத்தி காட்டி. இப்படி இது இதை இது islam த்துக்குள்ள இருந்துகிட்டு கொஞ்சம் பேர் என்ன பண்ணா, ஷாபானு என்கின்ற பெண்மணி உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஒரு வழக்கு போட்டார். முஸ்லீம் பெண்மணி போய் ஒரு வழக்கு போட்டார், எனக்கு ஜீவனாம்சம் வேணும். அப்ப உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. ஆஹா, எல்லா எல்லாருமே ஜீவனாம்சம் கொடுக்கிற மாதிரி முஸ்லீம்களும் ஜீவனாம்சம் கொடுக்கணும், அது இதால மட்டுமே கொடுத்துட்டு முடிக்க கூடாது, முஸ்லீம்களும் ஜீவனாம்சம் கொடுக்கணும். அதை எதிர்த்து அன்றைக்கே முஸ்லீம் உலமாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்போது பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்களை சந்தித்து மனு கொடுத்து, அதற்கு பின்னால் அவர் பாராளுமன்றத்திலே தனி சட்டம் இயற்றி அதை மாற்றி கொடுத்தார், முஸ்லீம்களுக்கு சாதகமானதாக செய்து கொடுத்தார். இப்படி islam த்திற்குள்ளேயே இருந்து கொண்டு இந்த மார்க்க சட்டங்களை புரியாதவர்கள் சிலர், அப்படி புரிந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தாதவர் சிலர். அதையும் மீறி ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டால் என்ன இது, எல்லாரோட சேர்ந்துக்கிட்டு பேசுறது, இப்படி ஒரு தப்ப அவர் பண்ணலாமா, இப்படி ஒரு தப்ப இவர் பண்ணலாமா? மார்க்கத்திலே தரப்பட்ட பல்வேறு சிறப்புகளில் ஒன்றுதான் சலுகைகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யுஹிப்பு அன் துக்தா ருஹசுஹு. islam த்தில் ஒரு சலுகை இருக்குமே ஆனால் அந்த சலுகையை எடுத்து யார் நடக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் விரும்புகிறான். சில பேர் இருக்கிறாங்க, பயணத்துல போவாங்க, நான் நாலு ரக்காத் நாலு ரக்காத் தான் தொழுவேன் அப்படின்னு சொல்பவர்களை விட அந்த பயணத்தில் இருப்பதனால் அதை இரண்டு இரண்டாக சுருக்கி தொழக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். ஏன்னா அந்த சலுகைகள் இருக்குல்ல, அந்த சலுகைகளை நீங்கள் பயன்படுத்துவதை அல்லாஹ் விரும்புகிறான். அப்ப அதைத்தான் நாம் இங்கு விளங்கிக் கொண்டு islam சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் இந்த உலகில் உயர்வானவை, இந்த உலகில் உன்னதமானவை, மிகச் சிறந்தவை என்பதை நாமும் உணர்ந்து பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என் ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். பேரன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, islam த்தினுடைய சட்டங்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு. அது என்னவென்று சொன்னால், அது சரியாக பின்பற்றப்படும் பொழுது அதனுடைய நன்மைகள் கிடைக்கும், அதை பின்பற்ற தவறும் பொழுது அதற்கான சைடு எஃபெக்ட்ஸும் கிடைக்கும். எந்த ஒரு சமுதாயத்தில் திருமண விஷயங்கள் இலகுவாக்கப்படவில்லையோ, எங்கு வந்து முதிர்கண்ணிகள் உருவாகிறார்கள், அங்கு மிக சர்வசாதாரணமாக திருமணத்தை மீறிய உறவுகள், தவறான செயல்கள் ஈடுபட்டு வரும். ஒருத்தனுக்கு சீக்கிரம் காலாகாலத்துல ஒருத்தன் ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ திருமணம் நடக்கவில்லை என்று சொன்னால், அந்த வயதுல அந்த வயதுல சரியான வயதுல அது நடக்கல அப்படின்னு சொன்னா அது அதற்கான பின்விளைவுகளை அது கொடுக்கும். அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா மஅஷர ஷபாப் ஃபமன் இஸ்ததஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ்.
இளைஞர் சமுதாயமே, உங்களுக்கு எப்போ வந்து வயசு வருதோ உடனே கல்யாணம் பண்ணிருங்க. ஏன்? ஃபஇன்னஹு அஹ்ஸன் லில் ஃபரஜ் வ அகத்து லில் பஸர். அதுதான் உங்களுடைய மறைவிடத்தை நீங்கள் பாதுகாப்பதற்கும் உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்வதற்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக. அதே போலதான் விவாகரத்து. ஆகாத செட் ஆகாத ஒரு உறவு. இப்ப சில பேர் சொல்றாங்க அதுக்காக நாற்பது வருஷம் கழிச்சா, ரசூலுல்லாஹ் காலத்துல அதுக்கு உதாரணம் இருக்கு. எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் அது அது கல்யாணம் ஆகி ஒரு நாளே ஆனாலும் சரிதான், கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆனாலும் சரிதான், இது ஆகாத உறவு என்று சொன்னால் அதை உடனடியாக எப்படி திருமணத்தை ஊக்குவிக்கிறதோ islam, அதுபோலத்தான் ஆகாத உறவை அவர்கள் முறித்துக் கொள்ளாவிட்டால், அதுக்குதான் ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, அது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பா மாறும், அது விஷம் கொண்ட ரிலேஷன்ஷிப்பா மாறும். அது பல்வேறு பின்விளைவுகளை. ஒருத்தன் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஆகல. நியூஸ்ல ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால, ஒரு மேபி ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால், ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஆகல. இவளுக்கு இந்த பெண்ணுக்கு வந்து அப்படியே இருந்துகிட்டு இன்னொரு ஆணோட தொடர்பாயிட்டான். அந்த ஆண் வந்து இவளை திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். அதுக்கு இடையூறா இந்த கணவன் இருக்கான், இவன் என்ன பண்ணலாம் அப்படி என்ன பண்ணிருக்கான், நைட்டு தூங்கும் போது எனக்கு நெஞ்சு வலிக்குது, அஜீரணமா இருக்குது, சோடா இது கொடுங்க அப்படின்னு சோடா வாங்கிட்டு வரோமான்னு கேட்டிருக்கான். இந்த ஆவாத புருஷன் எந்திரிச்சு சரி சரி வாங்கிட்டு வாங்க. அவன் நைட்ல எந்திரிச்சு பாவம் அறக்க பறக்க போயிருக்கான். இந்த இது இவன் சித்திர போறா அப்படின்னு சொல்லி அவன் அறக்க பறக்க போயிருக்கான். போனவனை வந்து வழி மறிச்சு அந்த பைக் அடிச்சு உடைச்சு அவனை கீழே தள்ளி இன்னொரு வண்டி வச்சு அவனை ஏத்தி அங்கேயே கொன்னு. இதுவே எந்த சமுதாயத்தில் விவாகரத்து இலகுவாக இருக்கிறதோ, ஆகாத உறவை பிரிந்து விடலாம் என்று விவாகரத்து இலகுவாக இருந்தால் இந்த கொலைக்கு அந்த அர்த்தம் இல்லை. சமீபத்திலே நீங்கள் செய்தித்தாள்களை படித்திருப்பீர்கள், பிரியாணி அபி அபிராமி என்று ஒன்று வந்தது. இன்னைக்கும் அது புழல் சிறையில் இருக்கு. அந்த பெண் பெண் பெண்கள் சிறையில் அந்த அந்த பெண் அடைக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடைய ஆகாத உறவிலிருந்து விடுபட்டு இன்னொருவனை திருமணம் முடிக்க வேண்டும், இந்த புருஷனை பிடிக்கல, ஏதோ காரணம். இஸ்லாத்துடைய அழகு என்ன தெரியுமா? ஒரு பெண் குலாவை கொடுப்பதற்கு எந்த காரணமும் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு நடுவரிடத்தில் பிடிக்கவில்லை என்பதே போதுமான காரணம். ஓப்பனா விளக்கமா வந்து சொல்லணும்ன்ற எந்த கட்டாயமும் இல்லை. அப்போ அந்த பெண் இன்னைக்கு புழல் சிறையில் இருக்கிறார். தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை கழுத்தை நெரித்துக் கொன்று, தன்னுடைய கணவனையும் கொன்று, விஷம் கொடுத்து கொன்று, அதுக்கப்புறம் அது போலீஸ்ல மாட்டி, இது போன்ற கொலைகள், not only affairs, even it leads to murder. எந்த சமுதாயத்தில் திருமணமும் விவாகரத்தும் எளிதாக்கப்படுகிறதோ அந்த சமுதாயத்தில் மன மகிழ்வான வாழ்க்கை உறுதி செய்யப்படும். அதை islam விரும்புகிறது, ஏற்கிறது. இஸ்லாத்துடைய அனைத்து சட்டத்திட்டங்களையும் உளமாற ஏற்று அதை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நன்மக்களாக உங்களை குறிப்பாக பேசி என்னை ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. அவன் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களை குறிப்பாக பேசி என்னை ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஈதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வ லதிக்ருல்லாஹி தஆலா அஅலா வ அவ்லா வ அஸ்ஸ வ அஜல் வ தம் வ அக்வா வ அக்பர். அகிமிஸ் ஸலாத்.